magaram,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனிய வணக்கங்கள். ஆறில் அமரும் முக்கூட்டு கிரகங்களினால், அதாவது ஆறாம் இடத்து அதிபதியாகிய புத பகவானும் எட்டாம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவானும் அவரோடு மிகப்பெரிய யோகாதிபதியாக சுக்கிர பகவானும் இணைந்த காரணத்தினால் இந்த வாரம் வந்து சற்று நிதானமாக பொறுமையாக கடந்து செல்ல வேண்டிய வாரமாக makara rasi அன்பர்களுக்கு அமைகிறது. அன்பர்களே, அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆனி மாதம் ரெண்டாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை, அதாவது பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் சனி பகவானும், மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ஐந்தாம் இடத்தில் குரு பகவானும், ஆறாம் இடத்தில் முக்கூட்டு கிரகங்களும் சூரியன் புதன் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்திலே கேது பகவானும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகிய சப்தமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்கப் போகிறார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். அன்பர்களே, பொதுவாக சந்திராசிரமும் வேதையும் இல்லாது இருந்தால் அந்த வாரம் அருமையான வாரம். உங்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராசிரமும் வேதையும் இல்லை, அதனால் அதுவே வந்து உங்களுக்கு பலம் கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு சுப பலன்களா என்று எதிர்பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறை தசமி திதியும், பகல் பன்னெண்டு மணி வரை அஸ்த நட்சத்திரமும் அதன் பின்பு சித்திரை நட்சத்திரமும் அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாளாக அந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகிறது. ஞாயிற்றுக்கிழமைக்கு முதல் சுப முகூர்த்த நாள். அடுத்து திங்கட்கிழமை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்புறை ஏகாதசி திதியும், மதியம் ரெண்டு மணி வரை சித்திரை நட்சத்திரமும் அதன் பின்பு சுவாதி நட்சத்திரமும், அன்றும் அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாளாக சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. அப்போ இந்த வாரத்தில் ரெண்டாவது முகூர்த்த நாள் திங்கட்கிழமை அன்னைக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை துவாதசி திதி, நட்சத்திரம் மாலை நான்கு மணி வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பின்பு விசாக நட்சத்திரம், அன்றும் அமிர்தயோகம் சித்தியோகம் கூடிய நாளாக வருகிறது. அடுத்து புதன்கிழமை பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை திரியோதசி திதியும், மாலை ஐந்து மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள் அன்று பிரதோஷ நாளாக வருகிறது. புதன்கிழமை அன்னைக்கு பிரதோஷம்.
அடுத்து வியாழக்கிழமை, அதாவது இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை சதுர்த்தசி திதியும் மா இரவு மாலை வந்து ஆறு மணி முப்பது நிமிடத்து வரை அனுச நட்சத்திரமும் அதன் பின்பு கேட்டை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக வருகிறது. அன்று கரி நாள், வியாழக்கிழமைக்கு கரி நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பௌர்ணமி, நல்ல முழு பௌர்ணமி தேதி வருகிறது. இரவு ஏழு மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதன் பின்பு மூல நட்சத்திரம். மரணயோகம் கூடிய அந்த நாள் பௌர்ணமி திதியாகவும் ஆணி மூலமாகவும் வருகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமைக்கு இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை பிரதமை திதியும் இரவு ஏழு மணி வரை மூல நட்சத்திரமும் அதன் பின்பு பூராட நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகம் கூடிய அந்த நாள் ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இதுதான் இந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மகர ராசி என்பதிலே இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல அருமையான வாரமாகத்தான் அமைய காத்திருக்கிறது. துவக்கத்தில் வந்து கொஞ்சம் சுமாராக போனாலும் நடுநாட்கள்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் ஒரு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க காத்திருக்கிறது. பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் பெரிய அளவு வந்து பாதிக்காது. ஆறாம் இடத்துலேயே போய் இந்த மாதிரி முக்கோட்டு கிரகங்கள் அமர்ந்திருந்தாலுமே பெரிய அளவுக்கு பொருளாதாரம் பாதிக்காது. ஏன்னா பொருளாதாரத்தை வந்து சாதிக்கக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அதே மாதிரி குரு பகவானுடைய பார்வை மகர ராசியை பார்க்கிறது. ஆறாம் இடத்துல வந்து சுக்கிரன் வேறு அமர்ந்திருக்கிறார். அதனால் பெரிய அளவு பாதிக்காது, நல்ல பலன்கள் கிடைக்கும். இறை பலத்தினால் இந்த வாரம் அனுகூலமாக உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெட்டிப்பாக மாறும். தொழிலாளர்களுக்கெல்லாம் இன்னும் அருமையான பலன்கள் கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. குறிப்பாக வந்து கட்டட சம்பந்தப்பட்ட துறை, கணினி சம்பந்தப்பட்ட துறைகள், அதே மாதிரி யாரெல்லாம் லேபர்ஸாக வேலை பார்க்குறாங்களோ அந்த லேபர்ஸுக்கு கூட இந்த வாரம் ஒரு கோல்டன் வாரம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வேலைகள் நிறைய கிடைக்கும், உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கும், அதற்கேற்ற லாபங்களை லாபமாக அனுபவிக்கக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். அதனால் தொழிலாளர்களுக்கு அருமையான வாரம். வியாபாரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வியாபாரத்திலிருந்து ஒன்றுக்கு இரண்டாக சில விஷயங்கள் லாபகரமாகவும் திருப்திகரமாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது வந்து ஒரு சரக்கு வாங்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த சரக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு சரக்காக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக லாபங்கள் ரெட்டிப்பாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த பலன்கள் பூரா வியாபாரிகளுக்கு கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து மத்தியமமான வாரம்னு சொ சொல்லலாம். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் நிதானமாகவோ அல்லது ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா இந்த வாரம் கோல்டன் வாரமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சுக்கிரன் சேர்ந்துருக்கனால உங்களுக்கு அந்த பொருளாதாரத்தில் நல்ல வலு கிடைக்கிற வாரமாக உண்டு. அதனால் வந்து இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது புதன் சொல்லக்கூடிய புத்தி கூர்மையினால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள் கையில் தான் இருக்கிறது.
அடுத்து உடல் நலனில் சற்று கவனம் செலுத்துங்கள். ஆறாம் இடத்துல அந்த மூணு கிரகம் உட்காந்துனால பொதுவாக பாதிக்கிறது உடலைத்தான். தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கடன் நோய் வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கடன்காரன் வந்தாங்கன்னா அந்த இதை சரியான முறையில் தவணை கட்டுறது, வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது, இதெல்லாம் க சரியான முறையில் கட்டிட்டீங்கன்னா நல்லது. இல்லை ஒரு நாள் அசால்ட்டாக விட்டுட்டீங்கன்னா அது உங்களை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. எதையும் வந்து தயவுசெய்து மறந்துடாமல் அந்த பொருளாதாரத்துலேயும் சரி அல்லது நீங்கள் எடுக்க வேண்டிய காரியங்களையும் சரி கவனமாக மறதியின்மையை ம மறந்தீங்கனாலும் உங்களுக்கு போதும். அது வந்து உங்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சுபமங்கலம். இந்த சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகங்கள் உண்டு. இந்த வாரத்தில் மூணு நாள் நல்ல அருமையான முகூர்த்த நாள் வருகிறது. ரெண்டு நாள் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை அன்னைக்கு முகூர்த்த நாள், அடுத்து பௌர்ணமி வருகிறது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக அமைகிறது. இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினால் மென்மேலும் வந்து சுபமங்கலத்தை பேசுகிறதுக்கும் உறுதி செய்வதற்கும் இறுதி செய்வதற்குமான வாய்ப்பாக அமைகிறது. சுபமங்கலத்தை பற்றி இந்த வாரத்தில் பேசலாம். அடுத்து மிக முக்கிய முக்கியமான விஷயம், பெண்களுக்கு ஏழாம் இடத்ததிபதி நீசம் பெற்ற நாள் உங்களுக்கு வந்து கணவன் மனைவி உறவு பலப்படும். ஒருவருக்கொருத்தர் விட்டு கொடுத்தல் நிகழ்ச்சிகள் நடக்கும். பாக்கிய யோகங்கள் கிடைக்கும். முன்பு இருந்த சுணக்கு நிலைகள்லாம் மாறி அது பலமும் லாபமும் பெறக்கூடிய விஷயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதலர் இருவர் கருத்தொருமித்தால் வாழ்க்கையில் இன்பம் சிறக்கும் என்பது போல பலவிதமான இன்பங்கள் உங்களுக்கு சேரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பொறுத்தளவு பார்த்திங்கன்னா புத்திரபாக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகங்கள் கொடுக்கும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் பெறக்கூடிய சிறப்பான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே இந்த வாரம் ஒரு கோல்டன் வாரம். அதை பயன்படுத்திக்கங்க. கண்டிப்பாக மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மங்கள பாக்கியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கும் இந்த வாரம் சிறந்த வாரம். நல்ல பலன் நிச்சயமாக நிறைய கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இவற்றெல்லாம் சிறந்த முறையில் பயன்படுத்துங்க. இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பௌர்ணமியில் வந்து அவரவர் இல்லத்து பெண் தெய்வங்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லா நன்மைகளும் ஒரு சேர பெற்று நன்மைகள் அடைய இனிய நல்வாழ்த்துக்கள்.